ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன்னிடத்தில் ஒரு குறை இருக்கிறது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உன் புண்ணிய பலன்கள் அழிகின்றன. உன்னை சார்ந்தவர்களை புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா கூட என்று கூட நினைக்கிறாய். செத்து போவது உனது கைகளிலா உள்ளது. நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது இந்த சாயப்பா நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இந்த மாதிரியான எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் இருந்து நீ இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நன்றி மறப்பது கேவலமாக நடத்துவதும், நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும், காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல்தான் என்பதை உணர்ந்து கொண்டு அவற்றையெல்லாம் இனி நினைக்காமல் உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. ஆம் செல்லமே, அதை நான் உன் முன்னே சென்று உனக்கான பல நல்லதொரு வழிகளை காட்டிக்கொண்டுதான் வருகிறேன். ஏன் தெரியுமா? என் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்லப்பிள்ளையே, நொடிக்கொரு முறை நீ என்னை நினைக்கிறாய் சாயி சாயி என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வு இப்பொழுது பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது என்று சொல்கிறேன். பொன்மயமாக உன் வாழ்வை நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்வில் உன் இல்லத்தில் நல்லது நடந்தே தீரும். அதை இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதை நல்லதை நடத்தித்தர இதோ உன் சாயப்பா உன் இல்லத்தை தேடி ஓடி வந்து கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. மன அமைதி என்கிற இரண்டெழுத்து வசப்பட்டால் போதும், எதிலும் எங்கும் வெற்றியே தான். ஆனால் அனைவருக்கும் எளிதாக அந்த மன அமைதி வாய்ப்பது இல்லை. பரபரப்பான மனம் கொண்ட ஒருவரை விட மன அமைதி உள்ளவர் சிறப்பாக சிந்திப்பார். புரிகிறதா? முதல் தரம் என்பது வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து சாயப்பா இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று என்னிடத்தில் மன்றாடி அழுகிறாய்.
வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், இந்த காரியத்தை எதற்காக செய்ய ஆரம்பிக்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பெரிதாக தெரியாது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். இந்த பிரபஞ்சத்தில் எவரும் எல்லாவற்றுக்கும் சரியான செயல்பாட்டுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்கள்தான். எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்கள்தானே. ஆகவே என் செல்ல பிள்ளைகள் ஒரு நாளும் கலங்கக்கூடாது. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதற்காக கவலைப்படுகிறாய் என் செல்லமே? எவரையும் நெருங்க விடமாட்டேன் உன் அருகில். உனது சுவாசத்தை கூட எனது அனுமதியின்றி எவரும் சுவாசிக்க முடியாது. எவரும் ஏன் உன்னை தவறாக கூட பேச விடமாட்டேன். நீ தேவையில்லாமல் பயந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உன்னை வந்து சேரும். இருப்பதை வைத்து சிந்தித்து வாழ கற்றுக்கொள். அனுசரித்து போ. அதில் ஒன்றும் தவறே இல்லை. நாளை உனது தலைமுறை செம்மையாகும். அவசரப்படாமலிரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. எதிரிகள் இல்லை உனக்கு, இருந்தாலும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். உனக்கான நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட்டு கண்களில் நீர் வழியே எனது வருகைக்காக காத்திருப்பாய். சீக்கிரமாகவே எனது புன்னைக்காக எனது புன்னகைக்காக காத்திருப்பாய் என் செல்லமே. எனது முகத்தில் ஏற்படும் புன்னகையை காண்பதே ஒரு விதமான அதிர்ச்சி. எவருக்கும் அந்த பாக்கியம் எளிதில் கிடைக்காது. இன்றும் எனது அசைவிற்காக அனைத்து ஜீவராசிகளும் காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் என் நாமத்தை இடைவிடாமல் உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு எல்லா விதமான சங்கடங்களையும் தைரியமாக நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். ஏனென்றால் என்னுடைய நாமத்தின் சக்தி அவ்வளவு மகிமை வாய்ந்தது. உனக்கு எப்பொழுதெல்லாம் சங்கடங்கள் வருகிறதோ அப்போது என் நினைவு உனக்கு வரும். ஏனென்றால் அப்போது நானே சங்கடம் விலகும் சங்கடம் விலகும். அப்போது தானே உனக்கு சங்கடங்கள் எல்லாம் விலகும். உனக்கு தேவையான புத்தி அனைத்தையும் நான் கொடுத்து உன்னை விடுதலை செய்து காத்து ரட்சிப்பேன்.
உனக்கு ஏற்பட்ட விஷயங்களும் பல அவமானங்களும் இன்று நடந்தது என்று கருத வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். ஏனென்றால் உன் மனதில் கபடம் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. உன் சாயப்பா அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறேன். ஆகவே நீ எதையும் வெளிக்காட்டாதே, நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதானே. அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக ஏன் செலவழித்து கொண்டிருக்கிறாய்? செலவழிக்க வேண்டாம். மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி நான் செய்து காண்பிப்பேன். அழுக வேண்டாம், புலம்ப வேண்டாம். நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? எல்லோரும் என்னை ஏன் வந்து காயப்படுத்துகிறார்களே சாயப்பா? மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு மற்றவர்களுக்காக யோசி, அவர்களுக்காக உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்கள் வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி, உனக்காக மட்டுமே சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சுக்கு சொந்தக்காரராய் இருக்கும் நீ மட்டும்தான் உன்னால் அதை சுவாசிக்க முடியும். இந்த சாயப்பா சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா என் செல்லமே? கவலைப்படாதே. நிச்சயமாக என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு, தூங்கு. ஏனென்றால் என் செல்ல பிள்ளை நிம்மதியாக உறங்கி பல நாட்களாகிறது. உனது தூக்கத்திற்கு இன்று உனக்கு உன் சாயப்பா நான் மருந்தாக வருகிறேன் உன் கனவில். கவலைப்படாதே. உன் துன்பங்கள் விலக நிம்மதியான தூக்கம் உனக்கு தேவை என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.